இதுக்கு வந்து நிறைய சாப்பிட்டு தொப்பை போட்டேன் இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு. அவன் நிற்கிற போதே அப்படிதான் நிற்பான். இன்னொரு கேரக்டருக்கு வந்து நான் வெயிட் லூஸ் பண்ணேன். அப்புறம் நிறைய அடிபட்டுச்சு. என்ன அழகுன்னா என்னோட அசிஸ்டன்ட் கலை இருக்கான். ஒரு பாதி ஷெட்யூல் போகும்போது திடீர்னு சொன்னா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டோம். நான் சொன்னேன், என்னது? டெய்லி ஒரு அடி, ஐ மீன் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். என்ன ஃபோட்டோ? இல்லை, டெய்லி ஒரு அடி உங்களுக்கு கிடைக்குது, அதை நம்ம அப்படியே ரெக்கார்டாக எடுத்துக்கலாம். நான் சார் டெய்லி அதுவும் கலை கை தூக்க வேணும். அதான் கலை. அவன் வேலையை சரியா பார்க்கறதுனால என் அடியெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டான். ஸோ அவன் வந்து அது எடுங்க அந்த அளவுக்கு அந்த படத்துல நாங்கள் வந்து இறங்கி எல்லாரும், எனக்குன்னு இல்லை எல்லாருக்குமே அடிபட்டுச்சு. ஆமா, அவங்க வந்து அவங்களும் சிஜியில் வருவாங்க. பாம்பு எப்படி சிஜியில் இருந்துச்சோ அவங்களும் சிஜியில் வந்து கரெக்ட் பண்ணி போட்டாங்க. அது சிஜி தான் அது. இது ரஞ்சித் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாரு. அவரோட உட்காந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினது. முக்கால்வாசி டைம் நான் தான் பண்ணிக்குவேன். பட் இதுல வந்து அவர் ஒரு ஓவியர்னால என்னோட விஷயம் மட்டும் இல்லை, இவங்களோட லுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கூட அவங்களே சொல்லுவாங்க அவங்க பேசும்போது. அப்புறம் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளா ஆவலா இருந்தோம். அண்ட் அப்படி அமைஞ்சுது. அண்ட் அவரோட அவர் எனக்கு வந்து அவர் என்ன யோசிப்பாரு, நார்மலாக அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க. முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதினாரு. இது பண்ணணும்னா வேற மாதிரி பண்ணலாம். என்கிட்ட சொன்னார், நீங்க பண்றதுனா நார்மலாக நம்ம பண்ணக்கூடாது, வித்தியாசமா ஏதாவது ஒன்று பண்ணணும், பயங்கரமா ஒன்று இருக்கணும். நானே சொன்னேன், அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித், ஆனால் ஒரு ஜனரஞ்சகமா ஒரு படமா இருக்கணும், பயங்கரமா மக்கள் மத்தியில வந்து எல்லா முடுக்கிலும் போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் உட்காந்து பண்ணோம் அந்த கதையை. அண்ட் ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்க, எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஓடும்ல, எனக்கு தெரியும் இந்த பார்க்குற போது நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். நான் படம் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்க முடியல. அது வந்து அங்கே போய் ஷூட் பண்ணுற போது தான் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நான் சொன்னேன், சார்பட்ட பரம்பரையோட ஒரு மிகப்பெரிய ரசிகன் நான். ஆனால் ரஞ்சித் கிட்ட சொன்னேன், சார் ரஞ்சித் சார்பட்ட பரம்பரை அங்கே இருக்கு, ஆனால் இது வந்து அதை விட ஒரு 300 மடங்கு வேற மாதிரி நீங்க பண்றீங்க, உங்களோட தொழில்நுட்பமே மாறி இருந்துச்சு. இந்த படத்துல வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்க படம் பார்க்கும்போது, இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் வேற மாதிரி டிஃப்ரெண்டா அது பண்ணியிருக்காங்க. பட் படத்துல வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்க ஒரு ஷார்ட் கட் பண்ணி, ஏன் கட் பண்றோம்னா ஒரு ஷார்ட் வீக் ஆயிடும். இப்போ நம்ம இப்போ பேசுறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆயிடும். அதனால தான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் அப், இப்போ இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் அப், திடீர்னு அந்த பக்கம் வரும்போது இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை லோ ஆங்கிள் இருந்தால் நம்ம அதை யோசிப்போம். பட் ஒரே ஷார்ட்ல ஏன் கட் பண்ணாம பண்ணணும்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்ல ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். அது வந்து அவ்வளோ கஷ்டம். ஆனா அவர் ஒரு ஓவியர்னால எல்லா ஃப்ரேமுமே அவ்வளோ அழகா ஒரு பியூட்டிஃபுல்லா பண்ணி, ஐ மீன் வேற ரீசன் எதுவும் இல்லை, அவ்வளோதான். சார் நீங்க பின்னாடி யாரும்? ஆமாங்க, இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு 3-4 ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியிலேருந்து இது வரும். இதுவே வந்து அது சோழர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே வர ஒரு இது அப்படிதான் வரும். இதை நான் வெளியில சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், யார்கிட்டயும் சொல்லாதீங்க. ஸோ அங்கிருந்து வர ஒரு கதை. ஸோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம். அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்றாரு அவ்வளோ விஷயங்கள் இருக்கான். நம்ம மக்களை வந்து அவ்வளோ என் கூட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் யாருன்னு சொல்ல, அவங்க இதுல அங்கிருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்லை, இவர் வந்து இட்டலியில இருந்து வந்திருக்காரு. So I can tell them, right? I'm belittling the English, so I take your permission, Mister Daniel. So அவங்க வந்து நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க, இங்கிருந்து திருடிட்டு போனாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. இங்க இருக்க இப்போ கோஹினூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து, நம்ம ஊர் சொத்து தான். யோசிச்சு பாருங்க. யா, ஸோ what நான் என்ன சொல்றேன், நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது ஒரு சும்மா it's an aside. நான் அந்த ஊர் அங்கே டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நாங்கள் வந்து how many pounds do you have to give to go to Tower Bridge? How many pounds? 5 pounds, 10 pounds? நம்மளோட கோஹினூர் டைமண்ட் பார்க்கறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும். அதுதான் கொடுமை. அது கோஹினூர் டைமண்ட் மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கால இருந்து திருடி எல்லா இடத்துலையும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம வந்து படம் எடுக்கிறதுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம், பின்னாடியும் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து ஐ மீன் நம்ம அடுத்தது கண்டிப்பா எடுக்க போறோம். பட் ஒரு 3 நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா. அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும், ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது, வேற ஒரு ரீதியில். அடுத்த தடவை தங்கலான் பார்க்கும்போது சூட்ல இருப்பான். நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணிடுவேன். ஸோ அப்படி இல்லைம்மா, இந்த நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதும்மா. நம்ம வந்து இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே பண்ணா நம்ம முட்டாள் சொல்றதுக்கு. நாங்கள் வந்து 20 30 இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எடுக்கல. இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா, அப்புறம் ஒரு மேலே ஒன்று வச்சுக்குவா, நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும், அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி இப்படி வச்சுக்கணும். எல்லாருமே தூக்கிட்டு ஓபிலாம் அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மானிட்டரே டேக் தான். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு, விட்டோன்னா எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பாக ஓகே ஆகாது, 20 டேக் 30 டேக் ஆகும், ஒன்று ஒன்று அத்தனை டேக் ஆச்சு. பட் இந்த படம் இல்லை, வேற படம் சாதாரண படம் எடுத்தா கூட 10 டேக் எடுத்தா தப்பே கிடையாது. நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம், நீங்க பாக்குறப்ப பா என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டேக்ல வந்து ஏதோ ஒரு இந்த நடிகர் வந்து பெரிய சரி ஏதோ சொல்ல, okay take sir, okay sir, sir நல்லா இருக்கு சார் போயிட்டான். ஆனால் அது நான் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களால உணர முடியாது. கரெக்டாக தானே sir? So I think I mean he discovered அந்த டைம்ல வந்து நான் நாடகம்லாம் நிறைய பண்ணிட்டு சினிமா வந்து புரிஞ்சிக்காம இது பண்ணும்போது பாலாவோட அந்த சேது சேர்ந்து நாங்கள் பண்ணும்போது தான் எனக்கும் ஒரு புரிதல் வந்துச்சு. அண்ட் அந்த இது எனக்கு என்னன்னா இப்போ திருப்பி ரஞ்சித் வந்து இன்னொரு சர்க்கிள் வந்துட்டு இப்போ ரஞ்சித் அடுத்த பாலா மாதிரி எனக்கு ஒரு ஏன்னா இப்போ வேற ஒரு விதமான ஒரு தேடுதல் இப்போ எனக்கு தொடங்கியிருக்கு. That's
Thank you.
So I was Ranjit sir's canvas, my face. So Ranjit sir வந்து he would just paint on my face in the black color, white color, some tattoos, and then he would be like, "No, no, no, இது work ஆகுமில்ல." He would erase that. Then he tried red, then he tried something else. And finally வந்து it was red. Like Aarti is, it's red. Like it's beautiful design, red and gold with tattoo marks. But it was a very, very, ஒரு visual art. Ranjit sir is a visual artist. அப்போ, it was a long process, long and <laughs> எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து I thought heart attack, actually crying, everything all in one.
It was very hard, very, very hard. And Ranjit sir வந்து he gave me the படத்தோட hardest sequence. We call this the Guardian sequence. Vikram sir get up and Aarti that scream that you see in the teaser, that sequence, that was the first week that I had. That was the first day that I had. And it's one of the, you're going to tell me every day is hard. <laughs>
என்னோட ஃபேவரட் பேர் என்னன்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ். ஐயோ, 17 இயர்ஸா? ஓகே. ஆக்சுவலி ஆமாம், நடுவில் மரியான் உத்தம வில்லன் இருக்கு. ஆனால் ஆக்சுவலி பூ படம் பண்ணும்போது சசியண்ணா இருந்தாங்கல்ல, ஸோ தினம் வந்து செட்டில் எனக்கு அப்போ தமிழ் சுத்தமாக புரியல, எனக்கு பேசக்கூட தெரியல. பட் ஈவன் புரியறது ரொம்ப கஷ்டம். But still he used to come to the caravan and read வெயிலோடு போய் அந்த சிறுகதை வந்து படித்து கொடுப்பாரு அந்த மூடுக்காக. So first of all thanks to him because he had அந்த நம்பிக்கை என் மேலே இருந்துச்சு. ஆனால் நான் அப்போது நியூ கமர், ஆக்சுவலி சினிமாவிலே என்னோட மூணாவது மூவி தான் அது. So I didn't know much. அதில் வந்து தங்கலான் பார்வதினா நான் திருப்பி நியூ கமராக இருந்தேன். 17 years later I found myself to be a newcomer again. First week உங்களுக்கு தெரியும்ல, நிறைய அழுதேன் நானும். ஆக்சுவலி ரூம்லெல்லாம் போய் என்னால் இது நடிக்க முடியுமா இல்லையான்னு நிஜமாக டவுட் வந்துச்சு எனக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருக்கும்ல, நிறைய படம் பண்ணியிருக்கோம், okay figure out, will figure out, will figure out.
அங்கே ஜிம்மில் போய் வேலை செய்வேன், ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஸோ ஒன் டே காலிங், ஏய் ஜிம்முக்கு போகிறேன் நீ வரியா? இரு நான் கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு.
I was crying most of the times. அவங்க கால் பண்ணுவாங்க and I'm like this is <laughs> all the sniffles. ஆனால் என்னை ரொம்ப கன்சோல் பண்ணாங்க, இதெல்லாம் சரியாயிடும், ஒரு 3 நாள், ஒரு 3 to 4 days கண்டிப்பாக ஆகும் அது அமையறதுக்கு தானே, அப்படி தானே சொல்லுவோம். எப்படி தான் கங்கம்மாலா வாழணுங்கிறது சுத்தமாக அந்த கேரக்டரே இல்லை, எது reference point like for Aarthi. புதுசாக இருந்துச்சு. நிறைய நிறைய விஷயங்கள் எப்படி ஒரு கேரக்டரை இல்லைன்னா இந்த ஆர்ட் ஃபார்மை எப்படி பார்க்கணுங்கிறதுக்கெல்லாம் புது ஒரு 75 to 80 days work இருந்திருக்கும். எனக்கு மட்டும் அது அவ்வளோ இருக்குது. But for Thangalaan it was lot more. So I think from Poo Parvathi to Thangalaan Parvathi திருப்பி நியூ கமர் ஆயிடுச்சு நான்.